வணக்கம். இந்த உலகத்துல ஒரு விஷயத்த ரெண்டு விஷயமா திரிச்சு பேசியே பழகி இருப்பாங்க ஒரு சிலர்லாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திருத்தமா பேசுறவங்களை பார்த்தா தப்பாவே பேசுவாங்க. அவங்கள பத்தி இன்னும் கொஞ்சம் ரெண்டா மத்தவங்க கிட்ட விமர்சனம் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி பேசுறவங்களை பார்த்தா வருத்தமே படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பத்தி யாராவது தப்பா பேசுறாங்க அப்படின்னா அவங்க கரெக்டா இருக்காங்களான்னு முதல்ல யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா அதுக்காக வருத்தப்படுங்க. சோ இந்த மாதிரி பேசுறவங்களெல்லாம் இப்படி சும்மா தள்ளி விட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருங்க. அதே மாதிரி எப்போதுமே மறைச்சு பேசுறவங்களை நல்லவங்களாகவும், மனசுல பட்டதையெல்லாம் பேசுறவங்களை கெட்டவங்களாகவும் சித்தரிக்கக்கூடிய உலகம் இது அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சோ உங்களை யாராவது கெட்டவங்கன்னு சொல்றாங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க மனசுல பட்டதை நீங்க பேசுறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ அதே மாதிரி நிராகரிப்பு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய வலி, அவமானம் அப்படிங்கிறது உங்களை அடுத்தவங்க நிராகரிக்கும் போதுதான் அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு புரியும். சோ யாரையுமே காரணம் இல்லாம தயவு செஞ்சு நிராகரிக்காதீங்க. அந்த வலியை நீங்க அனுபவிக்கிறப்போ அது வந்து உங்களுக்கு ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொண்டு வந்து கொடுத்துருங்க. உங்களை வேணான்னு ஒரு சிலர்லாம் தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. அவங்க முன்னால நீ மட்டும்தான் வேணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில நீங்க முன்னேறி காமிக்கணுங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பதிலடியா இருக்கும். நீங்க காயப்படுற நிலைமையே வந்தாலும் என்னைக்குமே உங்களை நியாயப்படுத்திக்கணுங்கிறதுக்காக அடுத்தவங்களை காயப்படுத்தணும் அப்படின்னு மட்டும் என்னைக்குமே நினைக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் என்னைக்குமே வித்தியாசம் இல்லாத போயிடும். சீ, இவங்க இப்படிதானா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க. சோ உங்களை நிரூபிக்கணுங்கிறதுக்காக மறுபடி மறுபடி அந்த இடத்துல போய் நின்னுகிட்டு அடுத்தவங்களை காயப்படுத்தணும்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. இங்க கோவப்பட வேண்டிய இடத்துலயும் கதறி அழக்கூடிய இடத்துலயும் சின்னதா ஒரு சிரிப்போட அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வரக்கூடிய ஒரு செயல் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு பேரு தான் பக்குவம். சோ எந்த இடத்துலயுமே எந்த ஒரு விஷயத்துக்கும் ஓவரா ரியாக்ட் பண்ணாம அந்த இடத்தை விட்டு பொறுமையா கடந்து வந்து பாருங்களேன். வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் உங்களால ஈஸியா சமாளிக்க முடியும் அப்படிங்கிற தைரியமும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பா உங்களுக்கு வந்துருங்க. அழகு இருக்கு பாத்தீங்களா, இந்த அழகுங்கிறது முகத்திலேயோ இல்ல நம்மளுடைய உருவத்திலேயோ கிடையவே கிடையாதுங்க. அது நம்மளுடைய நடத்தையில தான் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்களை நாம தரம் தாழ்ந்து பேசும் போதெல்லாம் நம்ம தரத்தை நாமளே குறைச்சுக்கிறோம் அப்படிங்கறத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க.
சோ ஒருத்தவங்க நம்மள வந்து தப்பா பேசுறாங்க, தரம் தாழ்த்தி பேசுறாங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இவங்களோட தரம் இவ்வளவுதான். சோ உன் தரத்துக்கு நீ இந்த வார்த்தைகளை சொல்லி என்ன திட்டுற அப்படின்னா நீ அந்த அளவுக்கு கேவலமானவ அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நகர்ந்து வந்துறதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்க அவங்க கிட்ட மறுபடி மறுபடி போய் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேத்துல கல் எறிஞ்சா அந்த சேறு நம்ம மூஞ்சில தான் அடிக்கும். அதே மாதிரி நீங்க அவங்க கிட்ட மறுபடி மறுபடி போய் ப்ரூஃப் பண்ணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நீங்க நகர்ந்து வந்துருங்க. உங்களுடைய தரத்தை நீங்க தாழ்த்திக்காதீங்க அவங்க கிட்ட போய் சண்டை போட்டு. இங்க நம்மளை விட்டு யாராவது பிரியும் போது நமக்கு வலிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உறவு வந்து எந்த அளவுக்கு நம்ம மேல பாசமா இருந்தாங்க அப்படின்னு தெரியும். அதே மாதிரி அவங்க நம்மளை விட்டு போகும்போது நம்மளுக்கு வலிக்கல, எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்ல அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு நம்ம மேல வேஷமா இருந்திருக்காங்க அப்படிங்கறதும் உங்களால அந்த இடத்துலதான் உணர முடியுங்க. உங்களுடைய கனவுகளுக்காக நீங்க போராடாம, எந்த ஒரு முயற்சியுமே பண்ணாம, நீங்க நினைவாக்காம வீட்டுக்குள்ள சும்மா உட்கார்ந்து இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற யாராவது அவங்களுடைய கனவுகளை நினைவாக்குறதுக்காக உங்களை பயன்படுத்திக்குவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்த கட்டத்துல என்ன பண்ணலாம் அப்படிங்கறதுக்கான முயற்சியில ஈடுபடுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அடுத்தவங்க நல்லா யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ கடைசி வரைக்கும் அடுத்தவங்களுக்கு நீங்க அடிமையாவே தான் இருந்துட்டு இருக்கணும். சோ தயவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணலாம், நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய கனவுகளுக்காக நாம எப்படி போராடணும் அப்படிங்கறத யோசிங்க. என்னைக்குமே சும்மா உட்கார்ந்து அடுத்தவங்களுக்காக நீங்க உங்களுடைய வாழ்நாள வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. ஒவ்வொரு மலருக்குமே ஒவ்வொரு மனம் இருக்கும். அதே மாதிரிதான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். இத ரெண்டையுமே என்னைக்கும் யாராலையும் மாத்தவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ இது வந்து நம்ம பிறந்த குணம்னு சொல்லுவோம். நீங்க என்னதான் பண்ணாலும் அவங்களுடைய கேரக்டரையும் சரி, அந்த மலரினுடைய வாசனையும் சரி, நம்ம மாத்தவே முடியாதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னைக்குமே நீங்க வாழுங்க. ஆனா உங்களை அடுத்தவங்களுக்கு பிடிக்கணும் அப்படிங்கறதுக்காக என்னைக்குமே வாழாதீங்க. சோ மத்தவங்களை அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக வாழ்ந்தீங்களா கடைசி வரைக்கும் உங்களுக்கான வாழ்க்கைய நீங்க வாழவே முடியாதுங்க. இங்க ஒருத்தனோட வார்த்தையில உண்மை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒருத்தன் பேசக்கூடிய வார்த்தையில உண்மையும் நேர்மையும் இல்லை அப்படின்னா அவனோட எண்ணங்கள்ல என்னைக்குமே தூய்மை இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இங்க மறுபடியும் ஒரு முறை முகம் கொடுத்து பார்க்கணுமே, அவங்க கிட்ட பேசணுமே அப்படிங்கறதுக்காகவே நிறைய பேரோட வாழ்க்கையில நிறைய கோபங்கள் தற்கொலை பண்ணிக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைங்க. சோ மறுபடியும் அந்த உறவுகளை நம்ம மீட் பண்ணணும், பேசணும். என்னதான் இருந்தாலும் அவன் என் ரத்த சொந்தமா போயிட்டான், அவன் என் உறவா போயிட்டான், அதனால அவன்கிட்ட சண்டை போட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கறதுக்காகவே இங்க நிறைய உறவுகள் தன்னோட கோபத்தை தூக்கி மூட்டை கட்டி வச்சுட்டு அவங்களுடைய வாழ்க்கையில இன்னும் சொல்ல போனா இவனுக்கெல்லாம் சூடு சொரணையே இல்லையான்னு அடுத்தவங்க நினைப்பாங்க. ஆனா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா தான் தெரியும். நாளைக்கு முன்னையும் எனக்கு ஒண்ணுன்னா அவன் வந்து நிக்கணும், அவனுக்கு ஒண்ணுன்னா நான் போய் நிக்கணும் அப்படிங்கறதுக்காகவே நிறைய உறவுகள் இன்னைக்கும் கோவப்படாம சண்டையில வார்த்தைகளை விடாம வரக்கூடிய மனுஷங்க, பெரிய மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க வந்து நினைக்கலாம், அவனுக்கெல்லாம் பேசவே தெரியல, அவன் வந்து ஒண்ணுத்துக்கு லாய்க்கு இல்ல, கோழை அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அதுக்கு பேர் கோழை கிடையாதுங்க. உண்மையாவே அதுதான் புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது தான் உண்மை. உறவுகளை நம்ம கூட தக்க வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போகணும், இன்னும் ஒரு சில இடங்கள்ல அமைதியா போறதும் நமக்கு நல்லதுதாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி வேற ஏதாவது தலைப்புல உங்களுக்கு டாபிக்ல வீடியோ நான் போடணும் அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.